வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். போச்சம்பள்ளி காவல்துறை சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி, நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி காவல்துறை சார்பில் போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் செய்தி நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தி வரும் நிலையில் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் போதை மற்றும் குட்கா பொருட்கள் விற்பனையை தடுக்கும் வகையில் காவல்துறை சார்பில் பேரணி நடைபெற்றது. முன்னதாக போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். போச்சம்பள்ளி காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள், போச்சம்பள்ளி சமூக ஆர்வலர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இப்பேரணியில் பங்கேற்றனர். கொடமாண்டப்பட்டி சந்திப்பு சாலையிலிருந்து வட்டாட்சியர் அலுவலகம் வரை இப்பேரணி நடைபெற்றது. இப்பேரணியின் போது போதைப் பொருள் ஒழிப்பு குறித்து பதாகைகளை ஏந்தி ஒழிப்போம் ஒழிப்போம் போதைப் பொருட்களை ஒழிப்போம், காப்போம் காப்போம் நாட்டை காப்போம் என கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர்.